ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், தேங்காய் பர்பி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் 2 கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய்க்குள்ளே இருக்கிற கருப்பு ஓடு வராமல் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வறுத்துக்கலாம். பொன்னிற கலர் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ இது வறுபட்டுடுச்சு. நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பு வறுத்த கடாயில் இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் வறுக்கணும். குறைவான தீயே வச்சுக்கோங்க. அதிக தீயை வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1.5 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப் தேங்காய் துருவலுக்கு 1.5 கப் சரியாக இருக்கும். அதை சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடுங்க. சர்க்கரை உருகி ஒன்று சேர்ந்து வரும். இப்போ சர்க்கரை கரைஞ்சி வருது பாருங்கள். இப்போ நல்லா கிளறி கொடுங்க. சர்க்கரையோட தேங்காய் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். சர்க்கரை பாகு வந்து அது ஒன்று சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கிளறி விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. வீடியோவில் பதிவாகலை, சாரி.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ செஞ்சு வச்ச பர்பியை அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தி எல்லாத்தையும் ஒன்று சேர செட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம கட் பண்ண முடியும். இது ஒரு 15 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே கட் பண்ணும்போது கொஞ்சம் இடிக்கும். கட் பண்ணியாச்சு. இது ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். சூப்பரான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.